Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டவர்களுக்கான ஓட்டுநர் உரிமங்கள் தொடர்பில் வெளியான தகவல். பாராளுமன்றத்தில் பரபரப்பு, நாமல் சபாநாயகரிடையே கருத்து முரண்பாடு. துறைமுகங்களில் 2000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தேக்கம், மீண்டும் உயரும் விலை. யாழில் காணாமல் போன கடத்தொழிலாளர்கள். தென்னக்கோனை பதவி நீக்க 177 பேர் ஆதரவு. ஆயுத படைகளுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள விசேட உத்தரவு. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு, 1000க்கும் மேற்பட்டோர் கைது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியம் ரத்து, பரிந்து பேசும் அரசியல்வாதிகள். தொடர்பான விரிவான செய்திகள். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுநாயக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அமைக்கப்பட்ட சேவை முனையத்தின் மூலமாக தற்காலிக ஓட்டுநர் உரிமங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன்படி தற்போது வரை குறைந்தது 120 தற்காலிக உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். சுற்றுலா பயணிகளுக்கு இந்த உரிமங்கள் அவர்களின் விசா காலத்தையும் தங்கள் நாட்டில் பெற்றுள்ள செல்லுபடியான ஓட்டுநர் உரிமத்தையும் அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சுற்றுலா பயணிகள் இலங்கை வருகையின் போது மிக மிக குறுகிய காலத்திலான சுமார் 10 நிமிடங்களுக்குள் இத்தகைய தற்காலிக ஓட்டுநர் உரிமங்கள் வழங்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தற்போது முச்சக்கர வண்டிகள் மற்றும் கனரக வாகனங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் கோரப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாகவும் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மேலும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வெரகர கிளை கடந்த வருடங்களில் 14,293 ஓட்டுநர் உரிமங்களை வெளிநாட்டவர்களுக்கு வழங்கியுள்ளது. இதன் கீழ் 2023ஆம் ஆண்டு 3000 உரிமங்கள், 2024ஆம் ஆண்டு 2915 உரிமங்கள் மற்றும் 2025ஆம் ஆண்டில் இதுவரை 2476 உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 5757 தற்காலிக ஓட்டுநர் உரிமங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று பாராளுமன்றத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரம ரத்னவுடன் கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் யோசனை குறித்த விவாதத்தை நடத்துவதன் சட்டப்பூர்வமான தன்மை குறித்து கேள்வி எழுப்பிய போதே இக்கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, நிலையற் கட்டளை 98F இன் கீழ் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பான ஒரு விடயத்தை பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்று சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் 9 வழக்குகள் விவாதிக்கப்படுகின்றன. நீதிமன்ற வழக்கின் முடிவு பாராளுமன்ற விவாதத்தால் பாதிக்கப்படாது என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். எனவே இது தொடர்பாக ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு பின்னர் விவாதத்தை தொடங்குங்கள் என்று நாமல் ராஜபக்ச கூறினார். பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தொடர்புடைய விதிகளை படித்த பிறகு பாராளுமன்ற விவாதம் திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் இதன் மூலம் இன்று பிரேரணையை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள அனுமதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். புதிய இறக்குமதி செய்யப்பட்ட 2000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் 2 மாதங்களுக்கு மேலாக கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்களில் தேங்கி கிடப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் மேலதிக வாகனங்களை இறக்குவதில் கடுமையான தளவாட சவால்கள் ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்த புதிய வாகன தொகுதியை ஏற்றி வந்த கப்பல் தேக்க நிலை காரணமாக இடம் இல்லாததால் பல நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுங்க வட்டாரங்களின்படி மூன்றாம் தரப்பு நாடுகள் மூலம் திறக்கப்பட்ட வங்கிக் கடன் கடிதங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்பட்ட ஜப்பானிய வாகனங்கள் விடுவிக்கப்படாததால் இவற்றில் 1000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. மே 27 அன்று எழுந்த இந்த பிரச்சினை தீர்க்கப்படாமல் உள்ளது. இதனால் அரசாங்கம் தெளிவான கொள்கை பதிலை வழங்க தவறியதால் பல இறக்குமதியாளர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாகனங்களுக்கான தாமத கட்டணங்கள் தற்போது நீடிக்க முடியாத அளவை எட்டியுள்ளதாகவும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஒரு வாகனத்துக்கு கட்டணங்கள் 5 லட்சம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் சேத்தாங்குளம் பகுதியில் இருந்து கடத்தொழிலுக்கு சென்ற இருவர் காணாமல் போயுள்ளனர். 40 மற்றும் 50 வயதுடைய இருவர் நேற்றைய தினம் கடத்தொழிலுக்கு படகு ஒன்றில் சென்றுள்ளனர். இவ்வாறு தொழிலுக்கு சென்ற இருவரும் இதுவரை திரும்பி வரவில்லை. காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கையில் ஏனைய கடத்தொழிலாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை போலீஸ் மா அதிபர் DMW Deshabandu தென்னகோனை பதவி நீக்க நாடாளுமன்றில் 177 பேர் ஆதரவு வழங்கியுள்ளனர். 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் சட்டத்தின் 17ஆம் வாசகத்தின் பிரகாரம் அப்பதவியிலிருந்து அகற்றுவதற்கான தீர்மானம் 177 மேலதிக வாக்குகளை நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றப்பட்டது. இந்த பிரேரணை எதிர்த்து எவரும் வாக்களிக்கவில்லை. அத்துடன் வாக்களிப்பில் இருந்து ஒரு உறுப்பினர் மட்டுமே விலகி இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
ஆயுதப்படைகளை அழைப்பதற்கான விசேட உத்தரவொன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபையில் அறிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 அத்தியாயம் 40 கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது 1000க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினைச் சேர்ந்த 6000க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது போதைப்பொருள் உட்பட பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய 881 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 22 நபர்கள் மற்றும் 389 பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சிறப்பு நடவடிக்கையின் போது 23,231 நபர்கள், 9,459 வாகனங்கள் மற்றும் 7,019 மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன. இதேவேளை சோதனை நடவடிக்கைகளின் போது போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாகவும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது 97 குடிபோதையில் வாகனம் செலுத்திய சாரதிகள் கைது செய்யப்பட்டனர். கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3314 நபர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசால் வழங்கப்படும் மாளிகைகளை மீளப்பெறுவதில் தவறு கிடையாது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் ரத்து செய்யப்படக்கூடாது. தற்போது வழங்கப்படும் தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் SP Dissanayake Anura அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். உலகில் பலம் பொருந்திய அபிவிருத்தி அடைந்து வரும் மற்றும் வறுமை நாடுகளில் கூட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் ஓய்வு காலத்தில் வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே இலங்கையில் இவற்றை நீக்குவதற்கு முற்படாமல் இந்த நாட்டில் செய்ய வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. எனினும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசால் வழங்கப்படும் மாளிகைகளை மீளப்பெறுவதில் தவறு கிடையாது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை நீக்க முடியாது. அது அரசமைப்பில் உள்ள விடயம். தற்போது வழங்கப்படும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்பட வேண்டும். அத்துடன் பணியாள் தொகுதி மற்றும் பாதுகாப்பு என்பன வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.